கண்ணமுடு கண்ணமுடு. நான் சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் தலைவாசல் கிராமத்திலிருந்து இங்கே வந்து அம்மாட்ட வந்துருக்கிறேன். பையனுக்கு நாலு மாதமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவன் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தான். நானும் பல கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறேன், பல இடங்களில் போய் சீட்டு கட்டிருக்கிறேன், எல்லாம் பண்ணிருக்கிறேன். அந்த பையனுக்கு நல்லான மாதிரி இல்லை. ஆனால் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்மாக்கிட்ட வந்து பார்த்துட்டு போனேங்க. பார்த்துட்டு போனப்ப அம்மா வந்து இந்த மாதிரி நான் குணமாக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வர சொன்னாங்க. இன்றைக்கி
ஏற்காடு வந்து ஒரு வீடியோ கொடுத்தாங்க.
இங்கே வந்து அம்மா வந்து பையனை உட்கார வச்சு அதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணி அம்மா பையனுக்கு கருப்படுத்தாங்க. எங்கள் கையில் வந்து அவனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் எழுத சொன்னாங்க. அதெல்லாம் எழுதி கொடுத்தோம். எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்கிறதையும் எழுத சொன்னாங்க. எழுதி அவங்கள்ட்ட அம்மாட்ட கொடுத்தோம். கொடுத்த உடனே அம்மா அதை வாங்கி படித்து வச்சுட்டாங்க. படித்து வச்ச உடனே அம்மா பூஜை பண்ணி அதில் திருநீர் வச்சு தான் எங்கள்கிட்ட கையில் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ரொம்ப அதிகமாக சூடாக இருந்துச்சு. அதே வேற ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் சூடாக இருக்குது.
சூடா இருக்கு.
இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கும் அதே மாதிரி இருக்குது.
பையனை உட்கார வச்சு இது மாதிரி எல்லாம் அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு அந்த ஒரு நூல் எடுத்து அதை தேய்ச்சி பண்ணாங்க. அந்த நூலெல்லாம் கருப்பாயிடுச்சுங்க. சிகப்பு நூல் மஞ்சள் நூலாக இருந்ததெல்லாம் கருப்பு நூலாக மாறிடுது. இது அவன் பையனுடைய பையனை கேட்டோம், உடம்பு எப்படா இருக்குது அப்படின்னு கேட்டது, இப்போ நல்லா இருப்பா, உடம்புல ஏதாவது வெளியில் போன மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டது, தலைவலியாக ஏதாவது எழுந்து போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பையன் இப்போ நல்லாவே இருக்கு.
ஓகே.
அவங்க கரெக்டா.
பையன் திடீர்னு அம்மா அந்த கழுப்பு எடுக்கும் பொழுது ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் பயங்கரமாக கத்திட்டாங்க. பயங்கரமாக கத்து முடியும் எரியுது எரியுது எரியுதுன்னு சொல்லி ரொம்ப வேகமாக கத்திட்டான். கத்துனதுக்கு அப்புறம் தான் அமைதியாகி அதுக்கப்புறம் சரி பண்ணாங்க அம்மா. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
பாய் வா பாய், நீ தானே தொட்ட.
அவங்க என்கிட்ட கொடுத்தோன்னா கை அப்படியே வெறு வெறுன்னு ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் எரியல, அவங்கள்ட்ட இருந்தது போல்.
எனக்கு எரியுது, எனக்கு எனக்கும் எரியுது.
அதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு என்கிட்ட வந்துட்டு க- இந்த சைடு அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருந்தது தக தகன்னு ரொம்ப.
தக தகன்னு தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு எனக்கு. திரும்பி அந்த தகடுன்னு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ரொம்ப எரிச்சலாக இருக்குது இப்போ.
இந்த தகடில் வந்து அந்த இந்த தகடோட தகடில் வந்து இந்த பையனோட பிரச்சனை என்னன்னு எழுதியிருக்காங்க.
தகட்ட காமி கையில.
இதில் விபூதி மட்டும்தான் போட்டு கொடுத்தாங்க அம்மா. அந்த விபூதி போட்ட சூடாக ஆயிடுச்சு, இன்னும் சூடு குறையல. அதுலேருந்து இதுலேருந்து இப்போ என்ன தெரியும்னா பரிகாரம் செஞ்சதில் அந்த பையன் தெளிவாயிட்டான்.
அந்த பையனுடைய பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பையனுக்கு இந்த பிரச்சனை அம்மா சரி பண்ணிட்டாங்க. இதுக்காக அம்மா கட்டக்கூடிய இந்த ஆலயத்திற்கு கொல்லிமலை பெரியசாமி என்ற தெய்வத்தையும் செல்லியம்மன் என்ற தெய்வத்தையும் நாங்கள் காணிக்கையாக இங்கு வழங்குகிறோம். அப்படியே ஆமாம் அம்மா
பேசுமா.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி இந்த கும்பாபிஷேகம் நல்ல முறையா நடக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னம்மா வேணும்னு தான் அந்த மனுஷன் கேட்டாப்படி. உங்களுக்கு என்னம்மா சைட்டு என் மைண்ட் நல்லா ஆயிட்டான்னு கேட்டாப்படி. நான் சொன்னேன், எனக்கு காசு எனக்கு எதுவும் வேண்டாம், என்கிட்ட அஞ்சு பைசா கூட நீங்க தராதீங்க, அந்த காசை என்கிட்ட எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொன்னேன். எங்க பையன் நல்லா ஆயிட்டா போதுமா, நீங்க எது கேட்டாலும் சரினாங்க. சாமி அருள் வாக்குல அம்மா மதுரகாளியம்மா கேட்டா. அவருடைய தங்கையாகப்பட்ட செல்லியம்மனையும் கொல்லிமலை மாசை பெரிய அண்ணன் பெரிய கருப்பையும் கேட்டிருக்கிறாங்க. அதை கொண்டுட்டு வந்து திங்கக்கிழமை அவர் கையால இது வரைக்கும் செவ்வாய்க்கிழமை சாரி செவ்வாய்க்கிழமை அந்த சாமி கொண்டு வந்து அவங்க கண் திறக்கிறாங்க. நான் கேட்ட உடனே பையன் நல்லா ஆயிட்டான்னு சொல்லி பையனுக்கோசரம் கண்டிப்பா அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி, அவங்க பையன் நல்லா இருக்கணும்னு சொல்லி, அவங்க பட்டி நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லா வல்ல மதுரைக்காளி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது போல எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அவங்க வாங்கி கொடுக்குற தெய்வத்தை நூறான கோடி கோடான கோடி மக்கள் கையெடுத்து கும்பிடணும். அந்த குதிரை மேல வர ஐயன் பெரியசாமியும் அந்த அம்மா செல்லியம்மனும் அந்த காட்டு செல்லியம்மனும் எல்லாத்தையும் கட்டி காப்பாத்தி இந்த இடத்துல பழைய கூட்டத்தை கொண்டு வந்து விடணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு எங்க தாய் மதுரகாளிட்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்க ரொம்ப கஷ்டக்காரங்களா, ஏழையா பாழையா, அவங்க பணக்காரங்களா, அவங்க யாரு என்ன எந்த வேலை செய்யறான்னு கூட நான் இது வரைக்குமே கேட்கல.
இந்த மாதிரி பையனுக்கு பிரச்சனைன்னு கூட்டிட்டு வந்தாங்க. செய்வன மாந்திரிகம் நாங்க எங்க எங்கேயோ போனோம், சரியாகல. நாங்க பையனுக்கு நான் இந்த இந்த கழிப்பு தான் எடுத்தேன். அப்படியே நெருப்பு மாதிரி பையன் கத்திக்கிட்டு அப்படியே துடியா துடிச்சிட்டான். அப்படியே கொப்பளிச்சு போச்சு, கை காலெல்லாம் கொப்பளிச்சு போச்சு. நல்லா இருக்கட்டும், பையன் நல்லா இருந்தா சரி. எல்லாருமே பக்தர்கள் எல்லாருமே பார்த்தாங்க அந்த கழிப்பை. அந்த மாதிரி கழிப்பை நான் எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. தான் எனக்கு கொஞ்சம் இப்போ உடம்பு நல்லா இல்லை. என்னன்னா கழிப்பு எடுத்துருந்தா கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா இருக்குது, அதனால உட்காந்துருக்கிறேன். ஆஹ் பெரியசாமி செல்லியம்மனும் செவ்வாய்க்கிழமை வருது. கண்டிப்பா புதன்கிழமை அருள் வாக்கு இருக்குது. எல்லாரும் வந்து அன்னைக்கு தரிசனம் பண்ணிக்கங்க அந்த ஐயனையும் அந்த அப்பனையும். ரொம்ப கொடான கொடி நம்ம சிவா ஐயா. இது மாதிரி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. பாய் பாய் பேசிட்டு
ஏவல் மாதிரி இருந்தது. நாலு இடத்துக்கு கோயிலுக்கு கூட்டு போனோம்.
வேற இந்த பசங்களை சேர்த்து
எல்லா இடத்துலையும் சரியாகல.
ஏதோ ஒண்ணு வச்சு எடுத்துட்டு வசந்த.
மதுராமாங்கிற அருள்வாக்கு சொல்கிற இடத்துக்கு வந்தோம். அந்த அம்மா தயவால் அந்த அம்மா அந்த ஏவலை எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து செல்லியம்மனுங்கிற சிலையும் கொல்லிமலை பெரிசாமிங்கிற சிலையும் அன்பளிப்பாக வந்து இந்த ஆலயத்துக்கு சிவகுமார் வாத்தியார் கொடுக்குறாங்க. அதை வந்து மனமாற மதுரா அம்மா ஏற்றுக்குச்சு. மதுரா அம்மாவோட அருள்வாக்கு கடவுளோட அருள்வாக்கு மாதிரி அதை இது உண்மை. நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இந்த இடத்துல உங்கள் குறைகளை தீர்த்துக்கலாம், உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்துக்கலாம். இதுக்காக வேண்டி இந்த ஆலயத்துக்கு வந்து அருள் பெறுமாறு என் சார்பாக கேட்டு.
திருமணம் ரொம்ப நாளா தடையா இருந்துச்சுங்க, நடக்காம இருந்துச்சு. எல்லா இடத்துலயுமே கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம், எங்க போயுமே நடக்கல. நானுமே ஒரு கோவில்ல கோவில்ல பூஜை பண்ணிட்டு குருக்களா தான் இருந்தேன். எல்லா கடவுள்கிட்டையும் எல்லா இதுவுமே போய் பார்த்தோம். கடைசியா எங்க அம்மா சந்திராமா பெரியம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு தெரியும். அவங்க அவங்க கூட்டிட்டு வந்தாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் வரப்ப இங்க உட்கார்றதுக்கே விருப்பமே இல்லை, எல்லா கோவிலுக்குமே போயிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் முதல் வாக்கா வந்து அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி கோவில்ல வேதம் படிச்சவங்க யாரு அப்படின்னு சொல்லி அம்மா கேட்டாங்க. நான் பேண்ட் ஷர்ட் தான் போட்டு வந்திருந்தேன். எனக்கு தெரியல, நம்பிக்கை இல்லை, சுத்தமாலுமே நம்பிக்கை இல்லை அம்மா மேல. அப்புறம் ஒவ்வொரு விஷயமா அம்மா சொல்ல சொல்ல என்னை மீறி அழுகாச்சு வந்துருச்சு. யாரும் இல்லாத சூழ்நிலை தனிமரமா இருந்து சந்திராமா தான் எல்லா உதவியும் பண்ணாங்க. அப்புறம் அம்மா சொல்ல சொல்ல அதே போல இத்தனாம் தேதிக்குள்ள நான் முடிச்சு கொடுக்குறேன், நீ கோபக்காரன் இல்லைன்னா என் முந்தானியை பிடிச்சி கேளு அப்படின்னாங்க. புடிவாதம் ஜாஸ்தி உனக்கு அப்படின்னாங்க. இன்னைக்கு அதே மாதிரியே நல்ல முறையா திருமணமாகி எல்லா இதுல இருந்தும் திருமணமாகி அம்மா திருவருளால ஆசீர்வாத அனுகிரகத்தோட வந்திருக்கோம் நல்ல முறையா.
ஏதோ எங்களால முடிஞ்சு. கண்டிப்பா இது போல எல்லாத்துக்கும் நடக்கணும்னு சொல்லி எல்லா வள மதுரகாளிய பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என் பையன் எனக்கு புடவை, சாமிக்கு மாலை, பூவு எல்லாம் மருமகளும் மகனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என் பக்தர்களை எல்லாத்தையுமே நான் உரிமையோட தான் கூப்பிடுவேன். மக மக அக்கா, அண்ணி, அத்தை பொண்ணுலாம் யாரையுமே அப்படி கூப்பிட மாட்டேன். என் மகன் தான் நான் கூப்பிடுவேன், என் மகள் கூப்பிடுவேன். அந்த மாதிரி என் மருமகளா கூப்பிடுறேன். கண்டிப்பா அடுத்த தடவை என்னை வந்து பார்க்க வரும்போது மூணு பேரா வந்து இந்த இடத்துல இறங்கி சந்தோஷமா வரணும். என்னுடைய மகனுக்கு நல்ல இடத்துல நல்ல முறையா திருமணமா இருக்கு. ஏழை பொண்ணா இருந்தாலும் சந்தோஷமா வச்சிருக்கிறா. இது நினைச்சு நீடிக்கணும். இவங்க போற காரியெல்லாம் வெற்றி ஆகணும். கூடிய சீக்கிரம் குழந்தையோட, பெண் குழந்தையோட என்னை வந்து பார்ப்பாங்க. இது நடக்கும்.
இந்த அம்மாட்ட வந்து தான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் நான். எனக்கு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. இந்த அம்மாட்ட வந்து எனக்கு செஞ்சு கழிச்ச பிற்பாடு தான் இன்னைக்கு என் வாழ்க்கையில் நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு ரெண்டு குறிக்கோளோட வந்தேன். எனக்கு வேலை பிரச்சனை முடிஞ்சிருச்சு. வீட்டு தான் இருந்து வீட்டையும் முடிச்சு தரேன்ட்டாங்க. அதனால் இவங்களை நம்பி வந்தவங்க யாரும் வீண் போனதில்லை. இவங்களை நம்பி வாங்க, கை கொடுப்பாங்க, முன்னேறுவாங்க, வாழ்க்கையில நிம்மதியாக இருப்பாங்க.
உங்களுக்கு என்ன மாற்றம் தெரிஞ்சிச்சு என் இடத்துக்கு வந்து?
இவங்க இங்கே வந்து கோயிலுக்கு வரவங்க தான் இன்னைக்கு நான் என் வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கிறேன். நான் ஒரு வேளை சோறு நிம்மதியாக தின்றேன் நான். எல்லாரும் வாங்க.
என்ன வேலையில இருந்தீங்க அப்படின்னு சொல்லுங்க.
நான் இதுக்கு முன்னாடி விஓவா இருந்தேன். நான் என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ நான் அதே இடத்துக்கு ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு, நான் போயிட்டேன் நான். ஏன்னா வீடு மட்டும்தான் இப்போ நான் கே வாடகை வீடு கேட்டிருந்தேன். இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன். இன்னைக்கு வந்திருக்கிறேன். இந்த அம்மா நல்லது செஞ்சு என் கையில் கொடுத்தாங்கனாக்கா சாயந்தரம் போய் சாய் வாங்கிக்குவேன் நான். நன்றி. இவங்களை நம்பி யாராக இருந்தாலும் வாங்க, முன்னேறுவீங்க.
வேலை கட்சி இருக்குது. மூணு வருஷம் வந்திருக்கேன், எல்லாம் சம்பாதிக்கிறேன். இப்போ அம்மா எனக்கு கல்யாணம் தான் நடத்தி வைக்கணும். அதான் குறை வச்சுக்கிறாங்க மதுரை அம்மா.
அடுத்த கோரிக்கைக்கு வந்தான். அடுத்தது இவனுக்கு தான் பொண்ணு கிழக்கு திசையில இருக்குது, முடிச்சு தந்துடுறேன். ஒண்ணும்
நான் உளுந்தூர்பேட்டைண்ணே, உளுந்தூர்பேட்டை. நான் இதே மாதிரி பையனுக்கு கல்யாணம் வந்தேன். நேரத்துக்கு போனாங்க. மதுரை காளியம்மன் கோயிலுக்கு வந்தேன். ஃபஸ்ட்டு வந்தேன். நேரத்தை பொண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி போனேன். தை இருபத்தி ஒன்றாந்தேதி கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு நேராக அம்மா அப்பாவை இப்போ ரெண்டாவது வந்து நிற்கிறேன். இன்னும் கொஞ்சம் கோரிக்கை இருக்குது, அம்மாவை கேட்டு போகலான்னு பார்த்து வரலாம். ரொம்ப நன்றி.
என்னைக்கே சீரும் சிறப்புமா பேரும் புகழோட நல்ல பேர் வாங்கி கொடுத்து அடுத்த தடவை உங்களை பார்க்கும்போது இன்னொரு குழந்தையோட பார்க்கணும். இதுதான் என்னுடைய ஆசை, வேற எதுவும் கிடையாது. நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத சீரும் சிறப்புமா பேரும் புகழோட நல்லா இருங்க சாமி. நினைச்சது நல்ல மாதிரி நடக்குது, நல்லா இருங்க. சாமி.